உண்மையான அன்பில் கோபமும் கட்டுப்பாடும் நிச்சயம் இருக்கத்தான் செய்யும். அதை புரிந்து கொண்டவர்களை விட எதையும் புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்றவர்கள்தான் இங்கு அதிகம். வாழ்க்கையில் எது தேவை எது தேவையில்லை என்று முடிவு எடுப்பது கடினமான காரியம் ஒன்றும் இல்லை. ஒரு சிற்பி கல்லை எடுத்து சிலையாக்குகிறார். அதாவது அந்த கல்லில் உள்ள வேண்டாத பகுதிகளை நீக்குகிறார். வேண்டாதவைகள் நீக்கப்பட்டவுடன் சாதாரண கல் அழகான சிற்பமாக மாறுகிறது. அந்த சிற்பிக்கு தெரிந்தது நமக்கு தெரிந்துவிட்டால் போதும், எது தேவை எது தேவையில்லை என்று. தேவையானவைகளும் தேவையில்லாததும் சேர்ந்தே நம்மிடம் வரும். நாம் தான் நமக்கு தேவையான நல்லவைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாதவைகளை தவிர்க்க பழகிக்கொள்ள வேண்டும். தனக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும் என்ற கர்வத்தில் சுற்றி கொண்டிருப்பவர்கள் எதையுமே புதிதாக கற்றுக்கொள்ள விரும்ப மாட்டார்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளவும் விரும்ப மாட்டார்கள். அவர்களை யாரும் திருத்தவும் முடியாது. எந்த சூழலிலும் தலைக்கணம் மட்டும் உங்களை ஆட்கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். உன்னை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றால் நீ குப்பை தொட்டிக்கு சமம். உன்னால் எல்லோரும் பயன்பெறுகிறார்கள் என்றால் நீ நல்ல புத்தகத்திற்கு சமம். உங்களிடம் செல்வாக்கு இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் உங்களுடைய உயர்வான எண்ணங்கள் தான் உங்களை உயர்வான இடத்தில் வைக்கும். தனிமை எவ்வளவு கொடுமையானது என்பதை தெரிந்து கொள்ள யாருடைய பிரிவும் தேவையில்லை. உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத சில உறவுகள் உங்களோடு இருந்தாலே போதும். பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் அதுவே முற்றுப்புள்ளியாக அமையும். நீங்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பது இங்கு யாருக்கும் முக்கியமில்லை. ஆனால் உங்களை முழுமையாக நம்புகிறவர்களுக்கு எப்போதும் உண்மையாக இருங்கள். அதுதான் மிகவும் முக்கியம். மனக்காயங்கள் ஆறிய போதும் அந்த காயங்களை தந்தவர்கள் நம் நினைவுக்கு வரும்போதெல்லாம் வலிகள் மட்டும் ஏனோ ஒவ்வொரு முறையும் புதியதாகவே வந்து போகிறது. நீங்கள் யாருக்கும் அப்படி ஒரு வலியையும் காயத்தையும் தந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருங்கள். வாழ்க்கையில் யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷமும் வேண்டாம். நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்திவிடவும் வேண்டாம். இரண்டுமே நமக்குத்தான் வாழ்க்கை முழுக்க வலியையும் வேதனையையும் தருவதாய் அமையும். யாரையும் அடியோடு வெறுத்து ஒதுக்கிவிடாதீர்கள். நடந்து முடிந்த எதை பற்றியும் அதிகமாக கவலைப்பட்டு கொள்ளாதீர்கள். யாரிடமும் அதிகமாக எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ளாதீர்கள். உங்களிடம் இருப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுக்க பழகுங்கள். கடவுள் மீதும் கொஞ்சம் நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். எப்போதும் சிரித்த முகத்துடன் இருங்கள். எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக செயல்படுங்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இவைதான் மகத்தான வழிகள்.
பசித்தவனுக்கு பிடிப்பதெல்லாம் பசியடங்கும் வரைதான். உயிரில் கலந்த உறவு என்று சொல்பவர்கள் எல்லோரும் உயிரிருக்கும் வரை அதே அன்போடு வாழ்வதில்லை. இழப்புகள் ஏதும் இல்லாமல் நம் வாழ்க்கையும் முடிவதில்லை. ஒருவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்களே பழகி பார்த்துதான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர மற்றவர்கள் சொல்வதை வைத்து முடிவு செய்துவிடக்கூடாது. கேட்பதோடு நிறுத்திக் கொள்பவர்களுக்கு மத்தியில் கேட்காமல் உபசரிக்கும் கரங்களின் அன்பிற்கு நமது மனம் என்றும் அடிமையாகி விடுகிறது. அனைவரையும் நேசி, ஆனால் சிலரை மட்டும் நம்பு. ஒருவரை மட்டும் பின்பற்று, ஆனால் ஒவ்வொருவரிடமிருந்தும் கற்றுக்கொள். முதல் முறையைப் போலவே இரண்டாவது முறையும் ஒருவரால் நாம் காயப்படுகிறோம் என்றால் தவறு அவர்கள் மீது அல்ல, நம் மீதுதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எதையும் மறக்க முயற்சி செய்து நிம்மதியை இழந்து விடாதீர்கள். அதை அப்படியே விட்டுவிடுங்கள். காலம் அதை மாற்றிவிடும். உங்களை அலட்சியப்படுத்துபவர்களுக்கு உங்களின் மௌனம் என்னும் நிராகரிப்பை மட்டும் பரிசாக கொடுத்துவிட்டு விலகிச் செல்லுங்கள். இன்றைக்கு கஷ்டப்படுகிறார்கள் என்று யாரையும் ஒதுக்கிவிடாதீர்கள். நாளைக்கு உங்களுக்கே உதவும்படி அவர்கள் நிலை மாறினாலும் அதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. உண்மையில் காலம் நம்முடைய எந்த காயங்களையும் மாற்றுவதில்லை, அது நம்மை பக்குவப்படுத்துகிறது, அவ்வளவுதான். உனக்கு நான், எனக்கு நீ என்பது அன்பின் வெளிப்பாடு. யாருக்காகவும் யாரும் இல்லை என்பது அனுபவத்தின் வெளிப்பாடு. யாரையும் அதிகம் நம்பாதே, யாரையும் அதிகம் நேசிக்காதே, யாரிடமும் அதிகம் அக்கறை காட்டாதே. நீ கொடுக்கும் இந்த அதிகம் என்பது பின்னாளில் உனக்கே அதிக வலியை தரும். உன் கவலைகளை விளம்பரம் செய்து கொண்டிருக்காதே. உன் கவலைகளை விளம்பரம் செய்வதால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் அவற்றை யாரும் விலை கொடுத்து வாங்கிக் கொள்ளப் போவதில்லை. நீங்கள் ஏமாளியாக இருப்பதில் உங்களுக்கு அவமானம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாமல் இருப்பது உங்களுக்கு பெருமைதான். சிலரின் அன்பை வார்த்தைகளால் உணர்த்தலாம், சிலரின் அன்பை உணர்வுகளால் உணர்த்தலாம். ஆனால் சிலரின் அன்பை புரிந்து கொள்ள முடியாது. அதை காலம் உணர்த்தும் போதுதான் கலங்கி நிற்கும் கண்களும் இதயமும். தேவைக்கு வரும் உறவுகளையும் தேவையில்லாமல் வரும் உணர்வுகளையும் ஒதுக்கி வைத்தால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் என்பதை நினைவில் வையுங்கள். பொருத்தமாக பொய் பேசத் தெரிந்தவர்கள்தான் இவ்வுலகில் பரமயோகியைப் போல வலம் வருகிறார்கள். பூக்களைப் போல புன்னகையுடன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ளுங்கள். பகையில்லாமல் வாழும் வாழ்க்கையை பிறர் நம்மிடமிருந்து கற்றுக்கொள்வார்கள். அடிக்கடி கண்ணீர் சிந்தினால் உன்னுடைய நியாயமான கண்ணீருக்கும் மதிப்பில்லாமல் போய்விடும். ஏனென்றால் கண்ணீரும் விலை மதிப்பில்லாததுதான். சரியோ தவறோ ஒன்றுக்கு பல முறை யோசித்து முடிவெடு. நீ செய்யப்போவது எதுவாக இருந்தாலும் உன் இதயம் சொல்வதை செய். ஏனென்றால் அதனால் வரும் விளைவுகளை தாங்கிக் கொள்ளும் சக்தி உன் இதயத்துக்கு மட்டும்தான் உண்டு. பெரும்பாலான மனிதர்கள் நல்ல எண்ணங்களை விரும்புவதில்லை, நல்ல தோற்றத்தை மட்டுமே விரும்புகிறார்கள்.
உங்கள் தோற்றத்தை விரும்பி உங்களிடம் பழகுபவர்களிடம் நீங்கள் தோற்றுவிடாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் அன்பாயிருக்கும் எல்லோரும் கடைசி வரை அப்படியே அன்பாக இருப்பார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். அது நிச்சயம் நடக்காது என்பதை நீங்கள் ஏற்கனவே உணர்ந்திருப்பீர்கள். மீண்டும் மீண்டும் யாரையும் நம்பி நொந்து போகாதீர்கள். ஒரு மனிதனை மதிக்கத் தெரியாதவனும் உண்மையான உறவுகளை நேசிக்கத் தெரியாதவனும் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் பணத்தில் மிதந்தாலும் எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, அவன் குப்பைக்கு சமம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலான சொந்தங்கள் இங்கு பேருக்கு மட்டுமே உறவாடுகிறது. எல்லோரும் பாதியில் விட்டுவிட்டு ஓடுபவர்கள்தான். அவரவர்களின் வாழ்வை இங்கு அவரவர்களே தான் போராடி வாழ வேண்டும். யாரையும் கடைசி வரை கூடவே வருவார்கள் என்று நம்பாமல் எதையும் சந்திக்க தயாராக தைரியமாக வாழுங்கள். அது ஒன்றுதான் உங்கள் வாழ்வை நிம்மதியாக அமைதியாக வாழ்வதற்கான ஒரே வழி. நாம் தூங்குவதற்கு முன்பு எவர் நம் நினைவில் இருக்கிறாரோ அவர்தான் நம்முடைய மகிழ்ச்சி அல்லது துன்பத்திற்கு முழு காரணமாக இருப்பார்கள். தூங்குவதற்கு முன்பு ஒருவரை நினைத்து பார்ப்பது ஒன்றும் பெரிய தவறில்லை. ஆனால் தூக்கத்தையே கெடுத்துக்கொண்டு யாரையும் நினைத்து கொண்டு இருக்காதீர்கள். அது உங்களுக்கே ஆபத்தாக வந்து முடியும். நல்ல நடத்தையை அவ்வளவு எளிதாக யாருக்கும் யாரும் கற்றுக் கொடுத்து விட முடியாது. அது கற்றுக் கொடுப்பவர் எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும் சரி, நடத்தை என்பது அவர்களுடைய நற்பண்புகளின் வெளிப்பாடு. அது எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. அடக்கி வைக்கப்படுகின்ற அன்பும் அளவுக்கு அதிகமாக வைக்கப்படுகின்ற அன்பும் கடைசியில் அர்த்தமே இல்லாமல் தான் போய்விடுகிறது. யாரை நேசித்தாலும் ஒரு அளவோடு நேசியுங்கள். யாரையும் அளவுக்கு அதிகமாக நேசித்து விடாதீர்கள். கடைசியில் அவதிப்பட போவது நீங்களாகத்தான் இருக்கும். காது கொடுத்து கேட்பது என்பது ஒரு அற்புதமான அனுபவம். நமது உறவுகள் பேசுவதை காது கொடுத்து கேட்டாலே பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஆனால் அதுதான் எளிதில் நடப்பதில்லை. மற்றவர் பேசுவதை காது கொடுத்து கேட்பது கூட ஒரு தியானம்தான். வேண்டுமானால் இன்று முதல் அதை செயல்படுத்தி பாருங்கள்.